எல்லோருக்கும் வணக்கம். வட இந்தியாவில் வைஷ்ணோதேவி கோயில் என்று இருப்பதை நீங்கள் பலர் கேள்விப்பட்டிருக்கலாம். அந்த கோயிலுக்கு எப்படி செல்வது என்பதை பற்றி இங்கு நான் உங்களுக்கு விளக்கப் போகிறேன். நான் எப்படி சென்றேன் என்பதை உங்களுக்கு கூறுகிறேன். நீங்கள் உங்களுக்கு எது உதவியாக இருக்குமோ, எது முடியுமோ அந்த வழியிலும் நீங்கள் செல்லலாம். நான் முதலில் சென்னையிலிருந்து விமானம் ஏறி டெல்லி சென்றேன். நீங்கள் டெல்லிக்கு விமானத்தில் செல்ல முடியும் என்றால் நீங்கள் ரயிலில் பயணம் செய்யலாம். ரயிலில் பயணம் செய்வதற்கு 36 முதல் 36லிருந்து 40 மணி நேரங்கள் எடுக்கும். பின்பு சென்னை சென்ற பின்பு ஜம்மு தாவியை அடுத்து உள்ள கத்ரா என்ற ஊருக்கு ரயிலில் பயணம் செய்தேன். டெல்லியிலிருந்து கத்ராவுக்கு ரயிலில் பயணம் செய்தேன். கத்ராவிலிருந்து வைஷ்ணோதேவிக்கு கோயிலுக்கு நாம் செல்ல வேண்டும். இது வைஷ்ணோதேவி கோயில் ஒரு மலையின் மேல் இருக்கிறது. தமிழகத்தைச் சேர்ந்த பலருக்கு சதுரகிரியை தெரிந்திருக்கலாம். அதேபோல் மலையின் மேல் வைஷ்ணோதேவி கோயில் இருக்கிறது. இதை நடந்து செல்வதற்கு பாதைகள் இருக்கின்றன, படிக்கட்டுகள் இருக்கின்றன. படிக்கட்டுகள் வழியாக ஏறி செல்லலாம். இல்லது குதிரையின் மூலமாக மேலே ஏறி செல்லலாம். குதிரை செல்வதற்கு ஏதுவாக பாதைகள் அமைத்திருக்கிறார்கள். குதிரைகள் மூலம் ஏறி செல்லலாம். இன்னொரு வசதி, ஹெலிகாப்டர் மூலமாக நீங்கள் பறந்து செல்லலாம். ஹெலிகாப்டர் மூலம் பறந்து செல்வதற்கு கிட்டத்தட்ட 2000 ரூபாய் வரை ஒரு ஆளுக்கு வசூலிக்கிறார்கள். குதிரையின் மீது செல்வதாக இருந்தாலும் கூட 1500 ரூபாய் தர வேண்டியது இருக்கிறோம். நீங்கள் நடந்து இதுக்கு வசதி இல்லை என்றால் நீங்கள் நடந்து செல்லலாம். நடந்து செல்வதற்கு 13 கிலோமீட்டர் பாதையை நடந்து செல்ல வேண்டும். அங்கு கோயிலின் மேலே என்ன இருக்கிறது பற்றி நான் சொல்கிறேன். இந்தியாவின் பல பகுதியிலிருந்து ஜம்மு தாவிக்கு பல ரயில்கள் உள்ளன. நீங்கள் நேரடியாக ஜம்மு தாவி செல்லலாம். ஜம்மு தாவிக்கு அடுத்த ஸ்டேஷன் தான் கத்ரா என்பது. ஜம்மு தாவிலிருந்து 1 மணி நேரத்தில் கத்ரா செல்லலாம். நீங்கள் பஸ்ஸுகள் இருக்கின்றன தெரியவில்லை. பொதுவாக வட இந்தியாவில் பஸ்கள் வசதி மிகவும் குறைவு. நீங்கள் தமிழகத்தில் உள்ளது போல பஸ்கள் இருக்கும் என்று நினைத்து கொண்டு நீங்கள் வட இந்தியாவில் பயணம் செல்ல முடியாது. வட இந்தியாவில் ஒன்று நீங்கள் ரயிலின் மூலம் பயணம் செய்ய வேண்டும், இல்லை வேண்டாம் கார் மூலம் எடுத்து பயணம் செல்ல வேண்டும். பஸ்கள் மிக மிக குறைவாகவே அங்கு இருக்கின்றன. நான் அங்கு பல மணி நேரம் வண்டியில் காரில் இருந்து பயணம் செய்தேன். ஆனால் என் கண்களில் அரசு பஸ்களோ தனியார் பஸ்களோ மிக குறைவாக காணப்பட்டன. எனவே பஸ்களை நீங்கள் அங்கு நம்ப முடியாது. முடிந்தால் நீங்கள் ரயிலில் பயணம் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் நீங்கள் பஸ்களில் பயணம் செய்ய வேண்டும். தரிசனம் செய்வதற்கு நீங்கள் ஏற்கனவே ஆன்லைன் மூலம், இணையதளம் மூலம் பதிவு செய்து டிக்கெட் வாங்க வேண்டும். டிக்கெட் வாங்கிய பின்பு அந்த இணையதளத்தில் வாங்கிய டிக்கெட்டை நீங்கள் மீண்டும் ஒரு இடத்தில் சென்று அதை ஒரு அடையாள அட்டை போல ஒன்று தருவார்கள். அதை நீங்கள் எடுத்து செல்ல வேண்டும். அது இருந்தால்தான் நீங்களே கோயிலில் மேலே ஏறுவதற்கு அனுமதிப்பார்கள். கீழே வரும்போது அந்த அடையாள அட்டையை திரும்ப கொடுத்து விட்டு வர வேண்டும். இந்த அடையாள அட்டை இல்லாமல் பயணம் செய்ய முடியுமா என்பது எனக்கு சரியாக தெரியவில்லை. ஆனால் நான் பயணிக்கும் பொழுது அந்த அடையாள அட்டையுடன் செய்தேன். நான் பயணித்தது மாலை 6 மணிக்கு ஒரு தரிசனத்திற்காக பதிவு செய்திருந்தேன். அங்கு அந்த அட்டையை காமித்த பின்பு 6 மணிக்கு தரிசனத்திற்கு உள்ளே அனுமதித்தார்கள். கிட்டத்தட்ட 1000-1500 பேரை ஒரு பெரிய அறையினில், பெரிய ஹாலில் அமரச் செய்தார்கள். அந்த ஹாலிற்கு எதிரே குகை போன்ற ஒன்று இருந்தது. அதனுள் விளக்குகள் அமைத்திருந்தார்கள். அந்த குகையினுள் வைஷ்ணோதேவி இருப்பதாக ஒரு நம்பிக்கை. அங்கு தமிழகத்தில் உள்ள கோயில்கள் போல, மீனாட்சி அம்மன் கோயில் போலவோ இல்லது திருவண்ணாமலை கோயில் போல பெரிய பெரிய கோயில் என்று இருக்கும் நினைக்க வேண்டாம். அது சிறிய குகை. குகைகளுக்குள் மூன்று மிக சிறிய கற்கள். அந்த மூன்று சிறிய கற்களை ஒன்று வைஷ்ணோ தேவியும், ஒன்று லட்சுமி என்றும், இன்னொன்று பார்வதி என்றும் மக்கள் நம்பி நம்பி வழிபட்டு வருகிறார்கள். ஆனால் அந்த சிறிய குகையினைக்கு இப்போ சுற்றி கட்டிடம் கட்டியிருக்கார்கள். சாதாரண கட்டிடம் தான் கட்டியிருக்கார்கள். அதில் ஒன்றும் விசேஷமான ஒன்று கிடையாது. ஆனால் அந்த அப்படிப்பட்ட ஒரு சிறிய இடத்தை காண்பதற்கு கோடிக்கணக்கான பேர்கள் இன்று வைஷ்ணோ தேவியை நாடி வருகிறார்கள். இது வைஷ்ணோ தேவியை தரிசிக்கும் முறையினை நான் இந்த காணொலியில் உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். மேலும் வைஷ்ணோ தேவியை பற்றி தொடர்ந்து பேசலாம் வரும் காணொலியில். அதுவரை நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.